Game changer YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மேஷ ராசி. மேஷம் காலபுருஷனுக்கே முதலாவது ராசி. ரொம்ப ஒரு துடிதுடிப்பு மிக்க ஒரு ராசி. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேஷ ராசி குழந்தைகள்லாம் வளரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் சொல்லக்கூடிய வேலையை கூட முதல்ல ஓடி போயிட்டு செய்யக்கூடிய ஒரு குழந்தையாக அந்த மேஷம் குழந்தைகள் வளரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மேஷம் வந்து வளரும் பொழுது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீனேஜ் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வந்து அந்த லவ் அப்படின்ற ஒரு அஃபேர்ஸ் வந்து மேக்ஸிமம் பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படும்.